ஓம் முருகா, வெற்றி வேல் முருகா, என் பிள்ளையே, என்னை நம்பி என் வேலை தொட்டுவிட்டாய். இனி நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் என் அருள் உன்னை தொட்டுவிடும். உன் வேலைக்கு, உன் வாழ்வுக்கு நான் ஆசீர்வாதம் அளித்து விட்டேன். இனி எதற்காகவும் பயப்பட வேண்டாம். உலகத்தில் எந்த தடை, எந்த சிரமமும் உன்னை நிறுத்த முடியாது. நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் என் கையில் இருக்கிறது. உன் உழைப்பும் உன் நேர்மையும் என் சக்தியோடு சேர்ந்தால் வெற்றி உன் வசம்தான். நினைவில் வை, நீ தனியாக இல்லை. உன் பின்னால் என் வலிமை நிற்கிறது. சந்தேகம் வரும்போது, மனம் தளரும் போது என்னை நினைத்தால் போதும். என் செல்லப்பிள்ளையே, நீ இன்று என்னை நினைத்து அழைக்கிறாய். உன் கண்ணில் தெரியும் கவலை, உன் மனதில் இருக்கும் சுமை, அது எல்லாம் எனக்கு தெரியும். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். பிள்ளையே, வாழ்க்கையில் யாருக்கும் தடைகள் இல்லாமல் பாதை அமைந்ததில்லை. மலையை ஏற விரும்புபவன் கல்லும் முள்ளும் நிறைந்த பாதையில் நடக்க வேண்டும். ஆனால் அந்த கல்லும் முள்ளும் தான் அவனுக்கு சக்தி தரும். அதே போல உன் வாழ்க்கையிலும் சோதனைகள் வரும். ஆனால் அந்த சோதனைகள் உன்னை உடைக்கல்ல, உன்னை வலிமையாக்கதான். நினைவில் கொள், இரவு எவ்வளவு இருண்டிருந்தாலும் காலை சூரியன் உதிக்காமல் போனதில்லை. உன் வாழ்க்கையிலும் அதே போல் எவ்வளவு இருள் இருந்தாலும் நான் உனக்கு ஒளியாக வருவேன். என் பிள்ளையே, நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன் ஒரு வேல். அந்த வேல் இரும்பாலான ஆயுதம் அல்ல. அது உன் நம்பிக்கை, அது உன் துணிவு, அது உன் உள்ளத்தில் இருக்கும் சுத்தமான அன்பு. இந்த வேல்தான் உன்னை காப்பாற்றும். அதை ஒருபோதும் கைவிடாதே. பிள்ளையே, நீ நன்னெஞ்சுடன் வாழ்ந்தால் உன் வாழ்வில் எப்போதும் நன்மை உண்டாகும். பிறருக்கு உதவி செய், அன்பாக நடந்து கொள், கருணையுடன் இரு. நீ யாருக்காவது நல்லது செய்தால் அது உனக்கு பல மடங்காக திரும்ப வரும். நான் உன்னோடு இருக்கிறேன். நீ சிரிக்கும் போது உன்னுடன் சிரிப்பேன். நீ அழும்போது உன் கண்ணீரை துடைப்பேன். நீ வழிதவறினாலும் உன் கையை பிடித்து திரும்ப பாதைக்கு அழைத்துச் செல்வேன். என் பிள்ளையே, உன் மனம் சில நேரங்களில் பலவீனப்படலாம். நான் முடியாது என்று நினைக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் தான் என்னை நினை. உன் இதயத்தில் நான் இருக்கிறேன். உனக்குள் இருக்கும் சக்தியை எழுப்புவேன். நீ நினைக்கும் போது மட்டுமல்ல, நீ அமைதியாக இருந்தாலும் கூட உன்னுடன் நான் இருக்கிறேன். பிள்ளையே, எப்போதும் நம்பிக்கை விட்டு விடாதே. சந்தேகம் வந்தால் அது உன்னை பலவீனமாக்கும். நம்பிக்கைதான் உன்னை உச்சிக்கு கொண்டு செல்லும். ஒவ்வொரு நாளையும் ஒரு புதிய வரம் என்று எண்ணிக்கொள். அந்த நாளில் செய்யும் நல்ல காரியங்களே உன் வாழ்க்கையின் பலன்களை நிர்ணயிக்கும். நான் உனக்கு சொல்ல விரும்புவது ஒன்றுதான். நீ எந்த நிலையிலும் இருந்தாலும் உன் மனதை தூய்மையாக்கு. சுத்தமான சிந்தனைகள் உன்னை எப்போதும் காப்பாற்றும். என் செல்ல பிள்ளையே, நீ விழுந்தால் எழுப்புவேன். நீ அழைத்தால் ஓடி வந்து நிற்பேன். நீ வழிதவறினால் உன் கையை பிடித்து சரியான பாதையில் நடத்துவேன். என் தங்கமே, உன் வாழ்க்கை ஒளியாலும் ஆனந்தத்தாலும் நிரம்பட்டும். நான் எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறேன்.